நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்போம், நாளைய தலைமுறைக்கு வாழ்வளிப்போம். நமது வெற்றி சின்னம் ஒலிவாங்கி. Naam Tamilar.
Naam Tamilar கட்சி எமது சின்னம் ஒலிவாங்கி. வாக்களிப்பீர் ஒலிவாங்கிக்கு. நாம் தமிழர் கட்சியை வெல்ல வைப்போம். Naam Tamilar.
வாக்களிப்பீர் நாம் தமிழர் கட்சிக்கு. நமது வெற்றி சின்னம் ஒலிவாங்கி.
நமது சின்னம் Naam Tamilar. வாக்களிப்போம் ஒலிவாங்கிக்கு.
நமது சின்னம் ஒலிவாங்கி.
நாம் தமிழர் கட்சியை இந்த முறை வெற்றி பாதையிலே நடத்தி செல்வது எமது கடமை, உலக தமிழர்களின் கடமை. ஆகவே தமிழராகிய நாங்கள் ஒலிவாங்கி சின்னத்துக்கு வாக்குகளை போட்டு தமிழகத்தை மீட்டெடுப்போம்.
வழிதாங்கி வரும் மக்களின் சின்னம் ஒளிவாங்கி. வாக்களிப்பீர் ஒளிவாங்கி சின்னத்திற்கு. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்பீர். நாளைய தலைமுறையை வாழ வைப்பீர்.
படைக்கட்டும் தமிழர் உலகம். வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒலிவாங்கி. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்போம். ஒலிவாங்கி சின்னத்திற்கு வாக்களிப்போம்.
நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒலிவாங்கி. நாம் வாக்களிக்க வேண்டிய கட்சி Naam Tamilar. Naam Tamilar.
வாக்களிப்பு ஒலிவாங்கி. நமது சின்னம் ஒலிவாங்கி. Naam Tamilar. ஒலிவாங்கி ஒளி வழங்க 19ஆம் தேதி, ஏப்ரல் 19ஆம் தேதி உங்கள் வாழ்க்கை மைக் ஒலி வாங்கிக்கு Naam Tamilar.
வாக்களிப்போம் நாம் தமிழர் கட்சிக்கு. நமது சின்னம் ஒலி வாங்கி. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் நமது சின்னம் ஒலி வாங்கி, ஒலி வாங்கி, ஒலி வாங்கி. Naam Tamilar.
அன்பார்ந்த தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகத்தில் நடைபெறும் 40 தொகுதிகளிலான தேர்தல் தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சி வெல்ல வேண்டுமாயின் நாம் அனைவரும் ஒலிவாங்கிக்கே எமது வாக்கை அளிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் தமிழர் வெற்றி பெறும், தமிழினம் தலைநிமிரும். நன்றி, வணக்கம், வாழ்க.
தமிழ்நாட்டில் நமது Naam Tamilar கட்சி பெருமளவில் இந்த 19ஆம் தேதி நடக்க போகும் தேர்தலில் போட்டியிடுகின்றது. அதற்காக நாங்கள் இதில் ஒன்று கூடி நிற்கின்றோம். காரணம், இந்த ஒளிவாங்கி சின்னத்தை மக்களிடையே கூடுதலாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு ஒற்றை நோக்கத்துடன், ஏனென்றால் எங்களை முறியடிப்பதற்காக நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை முடக்கிவிடலாம் என்றதற்காகவே எங்கள் விவசாய சின்னத்தை முடக்கினார்கள். அதை முடக்கியும் எங்களுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் சின்னம் இல்லாமல் வாக்கு கேட்க போறோமோ என்ற இதில் எண்ணிக்கொண்டிருந்தோம். எங்களுக்கு ஓட்டுரிமை இல்லை இருந்தால் Senthamizhan Seeman தான் இந்த தருணத்திலும் வெற்றியாளன் என்றதையும் உறுதிப்படுத்திக் கொள்கிறோம். உங்களை நாங்கள் வேண்டி கேட்கறதுக்கு காரணமே இங்க இருந்து எங்களுக்கு ஓட்டுரிமை இல்லை, உங்களுக்கு தான் அந்த உரிமை இருக்கு. அந்த உரிமையை நீங்கள் சரியான வாக்காளர்களுக்கு பதிவு செய்து அவர்களை வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக் கொள்கிறேன். நாம் தமிழர் கட்சி ஒரு அத்தியாவசியமான கட்சி நான் தமிழ்நாட்டுக்குன்றது எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். ஆகையால் தயவு செய்து எல்லோரும் சேர்ந்து ஒட்டுமொத்த தமிழருமா சேர்ந்து நாம் தமிழருக்கு வாக்களியுங்கள். நல்ல நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்து உங்களுக்கு நல்ல வாழ்வளிப்பார் என்று சொல்லி நாம் தமிழராய் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.